இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. விவசாயிகள் பயிரின் தேவைக்கேற்ப பாசனம் செய்யவும் விவசாயிகளிடம் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மானாவாரி பயிர்களில் மருந்து தெளிப்பதை அடுத்து மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அறுவடை காலத்தில் உள்ள வேளாண் பொருட்களை உடனடியாக அறுவடை செய்து பாதுகாக்கவும். மானாவாரி மற்றும் பாசன பயிர்கள் காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதனால் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனவே விவசாயிகள் வயல்களை கண்காணித்து அதற்கேற்ப தகுந்த முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பயிர் வகைகளில் விளைந்த பயிர்களை உடனடியாக அறுவடை செய்யவும், பூஞ்சைகள் தாக்காதபடி பயிர்களை பாதுகாக்குமாறும் விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பருத்திக்கு அதிக மேகமூட்டம், காற்றின் ஈரப்பதம் ஆகியவற்றால் செர்கோஸ்போரா இலைப்புள்ளி நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு காப்பர் ஆக்சி குளோரைடு ஐநூறு கிராம் தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மிளகாய் பூக்கும் முதல் காய் வளர்ச்சி பருவத்தில் பகல் வெப்பநிலையினால் இலைப்பேன் தாக்கத்திற்கு சாதகமாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு சதவீதம் எஸ் எல் மூன்று மில்லி லிட்டர் தெளிக்கவும். தற்போது நிலவும் வானிலையில் நிலக்கடலையில் சுருள் பூச்சி தாக்குதல் தென்படுகிறது. ஹெக்டேருக்கு டைமீத்தேயேட் முப்பது இசி அறுநூற்றி அறுபது மில்லி லிட்டர் அல்லது மாலத்தியான் ஐம்பது இசி ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லிட்டர் தெளிக்கவும். நிலவும் வானிலையில் தென்னையில் காண்டாமிருக வண்டுக்கு சாதகமாக உள்ளது. வேப்பம் கொட்டை தூள் மற்றும் மணல் ஒன்றுக்கு இரண்டு என்ற கலவையை மரத்திற்கு நூற்றி ஐம்பது கிராம் என்ற அளவில் பயன்படுத்தவும் அல்லது இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மெட்டாரிஜியம் கல்ச்சர் மற்றும் எழுநூற்றி ஐம்பது மில்லியை தண்ணீரை எரு குழிகளில் தெளித்து பூச்சியின் நிலைத்தன்மையை சரிபார்க்கவும். தற்பொழுது நிலவும் வானிலையில் சூரியகாந்தியில் மணி பிடிக்கும் பருவத்தில் தலை துளைப்பான் தாக்குதல் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் வேப்பெண்ணெய் இரண்டு சதம் இருபது மில்லி லிட்டர் அல்லது வேப்பம் கொட்டை சாறு ஐந்து சதவீதம் ஐம்பது மில்லி லிட்டர் தெளிக்கவும். தற்போதுள்ள வானிலையில் மல்லிகை பூக்கும் பருவத்தில் பிளாசம் மிர்ச்சிக்கு ஏற்றதாக உள்ளது. எனவே விவசாயிகள் இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் தியாமெத்தாக்சம் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் டபிள்யூஜி பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து கிராம் அல்லது நோவோலூரான் மூன்று மில்லி லிட்டர் தெளிக்கவும்.